அந்த குழியின் புகையினால் சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டது மூன்று அந்த புகையிலிருந்து இருந்து புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது அவர்களுக்கு பூமியில் உள்ள தேல்களின் வல்லமை கொப்பான வல்லமை கொடுக்கப்பட்டது நான்கு பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த உத்தரவு கொடுக்கப்பட்டது ஐந்து மேலும் அவர்களை கொலை செய்யும்படிக்கு வேதனைப்படுத்தும்படிக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது அவைகள் செய்யும் வேதனை தேரானது மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனை போல் இருக்கும் ஆறு அந்நாட்டை மனுஷர்கள் சாவி தேடியும் அதை காணாது இருப்பார்கள் சாக வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள் சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம் ஏழு அந்த வெட்டுக்கிளிகளின் உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாயிருந்தது இருந்தது அவைகளுடைய தலைகளின் மேல் பொன்மயமான கிரீடம் போன்றவைகள் இருந்தன அவைகளின் முகங்கள் மனுஷனுடைய முகங்கள் போல் இருந்தன எட்டு அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது அவைகளின் பற்கள் சிங்கங்களின் இருப்பு கவசங்களைப் போல கவசங்கள் அவைகளுக்கு ஓடுகிற அநேக குதிரைகள் கூட்ட ரதங்களின் இறைச்சலுக்கு ஒப்பாய் இருந்தன பத்து அவைகள் தேல்களின் வாள்களுக்கு ஒப்பான வாள்களையும் அந்த வாள்களின் கொடுக்குகளையும் உடையவர்களாய் இருந்தன அவைகள் ஐந்து மாதம் அளவும் மனுஷரை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் உடையவர்களாய் இருந்தனர் பத்து அவைகளுக்கு ஒரு ராஜா உண்டு அவன் பாதாளத்தின் தூதன் எபிரிய பாசையிலே அபைத்தோன் என்றும் கிரேக்கு பாசையிலே அப்பொலியோன் என்றும் அவனுக்கு பெயர் பனிரெண்டு முதலாம் ஆபத்து கலந்து போயிற்று இவைகளுக்கு பின்பு இன்னும் இரண்டு ஆபத்துகள் இதோ வருகிறது பதிமூன்று ஆறாம் தூதன் எக்காலம் ஊதினான் அப்பொழுது தேவனுக்கு முன்பாக இருந்த போர் பீடத்தில் நான்கு கொம்புகளிலிருந்து ஒரு சத்தம் தோன்றி பதினான்கு எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி ஐம்பா தென்னும் பெரிய நதியட்டையே கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களையும் அவிழ்த்துவிடு என்று சொல்ல கேட்டேன் பதி பதினைந்து அப்பொழுது மனுஷரின் மூச்சில் ஒரு பங்கை கொண்டுபடிக்கி ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த நான்கு தூதர்களும் அவள் தூடப்பட்டார்கள் பதினாறு குதிரை சேனிகளாகிய ராணுவலின் தொகை இருபது கோடியாய் இருந்தது அவளின் தொகையை சொல்ல கேட்டேன் பதினேழு குதிரைகளையும் அவரிடையுமே ஏறி இருந்தவர்களையும் நான் தர்சினத்தைக் கண்ட விதமாவது அவர்கள் அக்களின் நிறமும் நீல நிறமும் கந்தன நிறமுமான மாற்கவசங்களில் இடையவர்களாய் இருந்தார்கள் குதிரை அவர்களுடைய தலைகள் சிங்கங்களின் தலைகளைப் போல் இருந்தன அவருடைய வாயிலிருந்து இருந்த அக்கினியும் புகையும் கந்தகம் புறப்பட்டன பதினெட்டு அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட அக்கினி புகை கந்தம் என்னும் இம்மூன்றிலும் மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கு கொல்லப்பட்டார்கள் பத்தொன்பது அந்த குதிரையின் வல்லமை அவைகளுடைய வாயிலையும் வாழ்விலையும் இருக்கிறது அவைகளுடைய வாள்கள் பாம்புகளுக்கு ஒப்பானவர்களாகவும் தலையில் உள்ள விழுமாய் இருக்கிறது அவிகள் ஆடை சேதப்படுத்துகிறது இருவது அப்படி இருந்தும் அந்த வார்த்தைகளால் கொல்லப்படாத மற்ற மனுஷர்கள் பேய்களையும் பொன் வெள்ளி செம்பு கல்மரம் மரம் என்பவைகளால் காணவும் கேட்கவும் நடக்கவும் மாட்டாதவர்களுமாய் இருக்கிற விக்கிரகங்களையும் வணங்காதபடிக்கு தங்கள் கைகளின் கிரியை விட்டு மனம் இல்லை இருபத்தி ஒன்று தங்கள் கொலை தங்கள் சூனியங்களையும் தங்கள் வீசித்தனங்களையும் தங்கள் கதவுகளை விட்டு வளர்ந்திருக்கவும் இல்லை ஆவின்